எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அருமை செல்லங்களுக்கு உண்டான அந்த பெயர் வைக்கிறது தாங்க. முக்கியமாக ஆண் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு உண்டான அந்த பெயர் தாங்க. இப்போது குழந்தை பிறந்த உடனே எல்லாருமே எந்த இடத்துல ஆரம்பிக்கும் போது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல சுவாரஸ்யமாக இருப்பாங்க. அப்படியே அந்த ஜோசியம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாலும் உடனடியாக பேரும் ஞாபகத்துக்கு வராது. அந்த வகையில் ஈ வரிசையில் தொடங்கும் அந்த மாடர்ன் பெயர்கள் தாங்க பார்க்க போகிறோம். ஆண் மற்றும் பெண் இரண்டு பேருக்கும் உண்டான அந்த ஈ வரிசையில் தொடங்கும் வித்தியாசமான அந்த பெயர்கள் தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, கூடவே பெல் பட்டனை அழுத்திடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஓகேங்களா? இப்போது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈ வரிசையில் தொடங்கும் அந்த மாடர்ன் பெயர்கள் ஆண் மற்றும் பெண் குழந்தைகளுக்கான அந்த பெயர்கள் என்னென்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளேயும் போகலாம். பேர் வைக்கிறது தான் குழந்தைகளுக்கு தங்களுடைய எதிர்காலத்தையே அழகாக மாற்றும் அப்படின்னு நிறைய பெற்றோர்களுக்கு தெரிவதில்லை. அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்களுடைய தாத்தா பாட்டி இல்லை அப்பா அம்மா யாராவது சொந்தக்காரங்க பேரை வித்தியாசமாக வைக்கலாம்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. இல்லை சாமி பேர் கூட வச்சிடுறாங்க. ஆனால் அவங்களுடைய பெயர் தான் எதிர்காலத்தில் அவங்களுக்கு ஒரு பெரிய அழகிய தரும் அப்படின்றத மறந்துடுறாங்க. அதை எல்லாருமே ஞாபகம் வச்சுக்கிட்டு நல்ல பெயராக தங்களுடைய குழந்தைகளுக்கு வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கிறோம். இப்போ ஈ வரிசையில் தொடங்கும் பெயர்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண் பிள்ளைகளாக இருந்தால் இனியன், இனியவன், என்பன், இசாந்தன், இகல், லக்னேஷ், இளமுகிலன், இந்துஜன் அப்படின்னு பேர் வைக்கலாம். இதே பெண் குழந்தைகளாக இருந்தால் இனியா, இஷானி, இஷானிகா, இளவேனில், ஈஷா, இளம்பிறை, ஈசன்யா, ஈவன்ஷி, ஈஷிகா அப்படின்னு பேர் வைக்கலாங்க. ஆண் குழந்தைகளுக்கு உண்டான மேலும் ஒரு சில பேர்களை பார்ப்போம். இன்னெஞ்சான், இன்னாற்றல், இன்னாவன், இன்னன்பன், இளவமுது, இளவண்ணன், இளமருதன், இளவரசன் அப்படின்னு பேர் வைக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இன்னெழிலன், இன்னூரான், இன்னாளன், என்னாடன், இன்னறிவு, இளவமுதன், இள மொழியன், இளமைந்தன், இளவரம்பன் அப்படின்னும் பேர் வைக்கலாங்க. இன்னும் மேலும் ஒரு சில பேர்களை சொல்லலான்னு இருக்கோம். இனியன், இலக்கியன், இளங்கதிர், இளவேலன், இருளரசன், இளம் பொன்னன், இளையராஜா, இரா வடிவேல், இளமுருகு அப்படின்னு பேர் வைக்கலாம். ஓகேங்களா? இளங்கோ, இசைநாடன், இளவேந்தன், இசைச்செல்வன், இசைமணி, இளமெய்யன், இளவாளன், இளவருவி, இளமுறுவல் அப்படின்னும் வித்தியாசமான அழகிய மாடர்ன் பெயர்களாக ஈ வரிசையில் ஆண் மக்களுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் வைக்கலாம் அப்படின்றத சுவாரஸ்யமாக நாங்கள் சொல்லியிருக்கோம்னு நினைக்கிறோம். இந்த வீடியோட நிறைய பகுதி நம்ம இந்த வீடியோவில் பார்த்த விஷயங்கள் அதை பற்றின டவுட்ஸோ கமெண்ட்ஸோ எது இருந்தாலும், இல்லை உங்களுக்கு எதாவது வேறு ஏதாவது பேர்கள் வேணும்னாலும் அதை எங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவிடுங்க. எங்களுடைய அடுத்த வீடியோவில் உங்களுடைய கேள்விக்கான பதிலை நாங்கள் தெளிவாகவே போடுறோம். நன்றி, வணக்கம்.